ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனது கர்மத்தின் விளைவினில் பிறர் நலம் அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்தால்தான் அதிலிருந்து யாருக்காகவும் எதற்காகவும் பின்வாங்க வேண்டிய அவசியமே இல்லைதானே தங்கமே. கர்மத்தை முன்னே விட தீவிரப்படுத்து. எது வரினும் உனது இருப்பை அதுவே நிலைநிறுத்திவிடும். எங்கிருந்து ஒரு கர்மம் உன்னை தாக்குகின்றது என்றால் அது என்றோ நீ விட்டு சென்றதன் பதிவே. ஒரு முறை உன்னை நீயே விழிப்பு உணர்வுடன் திருப்பி பார்த்துக்கொள். கர்மத்தை நீ உருவாக்குகின்றாயா, இல்லை அது உன்னை உருவாக்குகின்றதா என்பதை. உருவாக்குவது நீ என்றால் அதை கட்டுப்படுத்தும் சக்தியும் உன்னிடம்தானே இருக்க வேண்டும். அது உன்னை உருவாக்கியது என்றால் அதை அழித்திடும் ஆற்றலும் உன்னிடமே இருந்தாக வேண்டும் தங்கமே. ஆம், அது உன்னை நோக்கி வருவதற்கான பாதையை நீயே தான் திறந்து விட்டிருப்பாய். வரும் பாதையை அடைத்து விட்டால் வருவது தானாகவே நின்றுவிடும். நின்று விட்டது உன்னில் அது உருவாக்கிய கர்மத்தின் தீவிரத்தை அதிகரிக்கும் அல்லது குறைக்கும். இரண்டில் ஏதாவது ஒன்று வெளிப்பட்டு தான் தீரும் செல்லமே. வெளிப்படுவதை மடைமாற்றம் செய்ய கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி எந்த கர்மத்தின் வினை பயனும் நெருங்காமல் இயல்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு விடும். நீ மையத்தை நோக்கி நகர துவங்கி விடுவாய். வாழ்க்கையில் கடந்து செல்ல பாதையை நினைத்து தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். உன் துயரங்களை போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு காத்திரு. நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நான் இப்பொழுது உன்மேல் கோபத்தில் உள்ளேன். நான் சொல்வதை இன்றாவது நீ கேட்டு திருத்திக்கொள் தங்கமே. உனக்கு நல்லதாகவே அனைத்தையும் நான் நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.